தமிழ் மொழி வாழிய வாழிய வாழ்க தமிழ்நாடு, வாழிய பொங்கல், வாழிய தமிழர், வாழிய வையகமே. கோவை தமிழ்நாடு இலக்கிய பேரவை கூட்டம் தொடங்கிவிட்டோம். பொழி தமிழ் ஆய்ந்து முன்னூற்று அறுபது முன்னூற்று அறுபத்தைந்து கூட்டம் நடத்திவிட்டோம். அறுபதும் எழுபதும் கடந்தவர் கூடி அரங்கம் நிறைந்து விட்டோம். அழகியதான தமிழ் தேர் இழுக்க அனைவரும் கை கொடுத்தோம். பாரி பேகன் எல்லாரும் வாழ்ந்த இந்த நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்தா ஒருத்தன், மயிலுக்கு போர்வை கொடுத்தா இன்னொருத்தன். அந்த வள்ளன்மை மரபிலே வந்தவர்கள் நீங்கள். இப்பொழுது இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை உங்களிடத்திலே கையேந்துகிறது. காரணம் என்னவென்றால், நிதி நிலை மிகவும் அதல பாதாளத்தில் இருக்கிறது. யாரிடத்தில் எப்படி கெஞ்சுவது, கேட்பது, பிச்சை எடுப்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை. தமிழுக்காக நீங்கள் நன்கொடை தர வேண்டும். அன்பு கூர்ந்து நீங்கள் ஐந்து ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, எவ்வளவு வேண்டுமானாலும், ஏன் ஐந்து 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 பைசா தான் வேண்டாம், ஐந்து ரூபாய் கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கணும் தானே. கொடுத்தா இப்போ ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொகை வந்து எட்டே எண்பது ரூபாய் மட்டும்தான் எங்களுக்கு இருந்தது. எண்பது ரூபாயில எல்லா செலவுகளையும் செய்ய வேண்டி இருக்கிறது. அழைப்புதல் போட வேண்டும், அனுப்ப வேண்டும், அப்புறம் துண்டு மற்ற எல்லாம் இருக்கு, எல்லா ஏற்பாடும் இருக்கிறது, தேநீர் தயாரித்து வழங்க வேண்டும், எல்லாம் இருக்கிறது. உணவுக்கு யாரோ ஒருத்தர் பழாசை ஏற்றப்படுகிறார்கள். ஆகவே நீங்கள் அன்பு கூர்ந்து நிதி அளித்தால் இந்த மன்றம் மேலும் சிறப்பாக நடப்பதற்கு வழியாகும் என்று கருது கருதுகிறேன். ஐம்பெரும் காப்பியம். நமக்கு ஐந்து பெரும் காப்பியங்கள் கிடைக்கவில்லை, மூன்று பெரும் காப்பியங்கள் தான் கிடைத்திருக்கின்றன. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இந்த மூன்றும் தான் நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது. வளையாபதியில எழுபத்தி ரெண்டு பாட்டு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. குண்டலகேசியில பத்தொன்பது பாட்டு தான் கிடைத்திருக்கிறது.
இந்த ஐந்து பெரும் காப்பியங்களை பற்றியும் ஒரு கணக்கும் ஒரு மனக்கணக்கும் தமிழரிடத்திலே உண்டு. இந்த ஐந்து பெரும் காப்பியங்களும் இன்னைக்கு முழுமையாக கிடைத்திருந்தால் தமிழ்நாடு இன்னும் பண்பாட்டு வகையிலே மேலும் ஓங்கி இருக்குமோ என்று கருதக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆக இந்த ஐந்து பெரும் காப்பியத்தை நாம் இன்று பாடுபொருளாக வைத்திருக்கிறோம். கவிஞர்களுக்கு ஒன்று சொல்வேன், இரண்டு முறை தயவு செய்து படிக்காதீர்கள். இரண்டு முறை நீங்கள் ஒவ்வொரு தொடரையும் படித்தால் ஓரடி இந்த கன்னத்தில் வாங்கி கொண்டு மறுபடியும் நீங்கள் கொடுக்கிற இன்னொரு அடிக்கு இந்த கன்னத்தை நாங்கள் நீட்ட வேண்டி இருக்கிறது. ஒரு முறை படித்தாலே ஒரு வார்த்தை போதும். சங்க இலக்கியத்தில் யாரும் ரெண்டு முறை படிக்கல, யாரோ யார் ஏற்படுத்தி விட்டாங்க. ரெண்டு முறை ரெண்டு முறை படித்து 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 அதையவே கடைந்த மோரை கரைக்கிற மாதிரி பண்ணுகிறார்கள். வேண்டாம், ஒரே முறை படித்தா போதும். இப்போ வெண்டா ஒரே முறை தான் படித்தாங்க, நாம் எல்லாம் ஏற்றுக்கொண்டோம். அது மாதிரி தான். ஆகவே ஒரே முறை படித்தா போதும். முதல்ல சிலப்பதிகார செய்யுள், அதுதான் நமக்கு முதல் பெருங்காப்பியம். அதுவே நமக்கு குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், தமிழருக்கு வாய்த்த தனி பெருங்காப்பியம். அது பற்றி பாட பாவரசர் எங்கள் பூவரசி மறைமலை பாட வருகிறார் பன்னார் தமிழில். எங்களுக்கு குயிலின் பாட்டு பிடிக்கும், குற்றால அருவியும் பிடிக்கும், முந்திரி போட்ட சர்க்கரை பொங்கலும் பிடிக்கும், ஏன் உங்கள் கவிதையும் பிடிக்கும். வாங்க பாடலாம். பாருங்க, புதுமையா ஒரு இதை அவர் சட்டை தைச்சு போட்டுக்கலாம். இருங்க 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 இருங்க.
சாலையை மாற்றி
பொன்சிங் அவருடைய உதவி.
இந்த ஐம்பெரும் கவிஞர்கள் அஞ்சு பேருமே அந்த சட்டையா போட்டுக்கிற மாதிரி ஐந்து சட்டை துணி எடுத்து கொடுத்துருக்காரு.
துணி தைச்சிருக்காங்க. அடுத்த மாதிரி வரும்போது சட்டை தைச்சிட்டு வர
ஆ, சட்டை தைச்சு போடுறதுக்காக தான் கொடுத்துருக்காரு.
அடுத்த நாள் தைச்சு போட்டு வரணும்.
அது அப்படியே நாமளும் ஒரு பாட்டு எழுதி வந்துருக்கு.
பாடுங்க, பாடுங்க.
செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்தயம் தமிழே அமுதே வாழி, செழித்தயம் தமிழே உயிரே வாழி. தமிழ்நாடு இலக்கியப் பேரவை புனி புகழால் துலங்கிடும் சீரவை. இன்றைய அரங்கம் தைத்திங்களரங்கம், கன்றொடு பசுவாய் கனிந்திடும் சுரங்கம். பொங்கல் விழா உங்கள் விழா எங்கள் விழா, எங்கும் மகிழ்வென தமிழ் பொங்கும் விழா. தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முன்னூற்று அறுபத்தைந்தாம் திங்கள் விழா. இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வரங்கில் ஒன்று கூட வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, அன்புடை தமிழ் நெஞ்சங்களே, உங்களின் நினைவுகளெல்லாம் இவ்வெல்லை கடந்து போகாமல் இவ்விடமே மிடைந்து கிடக்கும்படி இறைவணக்கம் பாடி அமர்ந்திருக்கிற இனிய நல்லிசை பாடக கவிஞர் சிவபாஸ்கரன் செங்குட்டுவன் அவர்களே, இங்கு வந்தோரையும் வர இருப்போரையும் இன்முகம் காட்டி அன்புரையால் வரவேற்று மகிழ்ந்து அமர்ந்திருக்கும் பேரவையின் செயல் மறவராகிய திராவிடமணி அவர்களே, திருக்குறளில் மானம் எனும் அதிகாரத்தை சந்த மொழியெடுத்து சந்தனமணம் கமழ சிந்தனை கலந்ததொரு சீருரையை செதுக்கி அமர்ந்திருக்கும் அம்மையார் முனைவர் வட்ட ஆய்வாளர் திருமதி நா. சுதா அவர்களே, மொட்டவிழ் மலர்களாய் தமிழ்ச் சிட்டுகளாய் நட்ட பயிர்களென அறிவு நலம் தேடி ஆன்ற திருக்குறட்பாக்களை அள்ளி வழங்கிய பள்ளி சிறார்களே, புதுப்பாதை சிற்பிகளே, வெண்பா விருந்தாக வாழ்வாங்கு வாழும் வழியை வகுத்தெடுத்து வழங்கியிருக்கும் பைந்தமிழ் பாவலர்களே, அரங்கில் ஓர் அரங்கம், அரங்குக்குள் அரங்கம், கவியரங்கம், சுவையரங்கம், மலர் மலராய் பூந்து மட்டுவார் குழலாகி சூழ்ந்திங்கே ஆழ்ந்திருக்கும் நெஞ்சங்களை தொடு தொட்டெடுத்து பேசி சுவையூட்ட வீற்றிருக்கும் கவிபாடர்களே, கவிப்பூஞ்சோலைகளே, தன்னிலை கொண்டமர்ந்து நமக்கெல்லாம் முன்னிலை ஏற்று இந்த அரங்குக்கே முன்னிலையாய் பொறுப்பேற்று வீற்றிருக்கின்ற முன்னிலையாளர்களே, தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் துணைத் தலைவர் புலவர் சி. சோதிநாதன் அவர்களே, பொருளாளர் பழனிசாமி அவர்களே, இணைச் செயலர் செங்குட்டுவன் அவர்களே, இந்த அரங்கிலிருந்து படைத்த அறிவு விருந்துகளை எல்லாம் இந்த எல்லை கடந்தும் பலரும் அறிந்து பாராட்டும் வண்ணம் நெடும் பதிவிட்டு புலனப்படமாக்கி புத்தொளி பரப்பிக் கொண்டிருக்கும் மார்னிங் ஸ்டார் ஐயா அவர்களே, இன்றைய நாளாம் தமிழர் திருநாள் பற்றி சிந்தைகளில் பதிந்திடுமாறு சிறப்புரை நல்க இருக்கும் அன்பு சகோதரி முனைவர் புவனா சீவானந்தம் அவர்களே, இங்கு நிகழ்ந்தோடும் அனைத்து நிகழ்வுகளின் நிழலாகி அவற்றோடு தொடர்ந்து நடையிட்டு தொகுத்து சூட்டி வகுத்து காட்டுமாறு பொருள் பொதிந்ததொரு நன்றியுரையனை பொழிய காத்திருக்கும் நீலம்பூர் கதிர் கல்வியியற் கல்லூரி நெறியாளர் சே. கணேசன் அவர்களே, முத்தாய்ப்பாக இத்துணை சிறப்புகளையும் சிறப்புக்குரியவர்களையும் ஒன்று கூட்ட காரணமாய் இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை தலைவர் என்பதோடு நிகழ்வரங்கம் மற்றும் கவியரங்கம் அனைத்துக்கும் தலைமையேற்று வீற்றிருக்கும் நெஞ்சிற்கினிய செஞ்சொற்கவிஞர் பொன்முடி ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சு நிறை கொஞ்சு தமிழ் வணக்கங்களை கொட்டி மகிழ்கிறேன். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று முண்டாசு கவிஞரால் பூச்செண்டாய் போற்றப்பட்ட சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பற்றிய என் கவிதையை அல்ல அல்ல என் உரை வீச்சினை வழங்க உங்கள் முன் நிற்கும் நான் பூவரசி மறைமலை. சங்ககாலம் தொட்டு தனியுணர்வு பாடல்களாகவே தழைத்து வளர்ந்து கொண்டிருந்த தமிழை காப்பிய மாளிகையிலே ஏற்றி அமர வைத்து அழகு பார்த்த முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். மன்னர் பரம்பரைகளையே ஏற்றி போற்றிக் கொண்டிருந்த நாளில் குடிமகளையும் குடிமகனையும் நாயகர்களாக்கி நடமாட வைத்த முதல் குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம். அதிலும் கோமகன் ஒருவன் குடிமகனை தலைவனாய்க் கொண்டு பாடிய சிறப்புக்குரிய காவியம் சிலப்பதிகாரம்.
மும்முடி தரித்து முக்குடை நிழற்றி மும்மையாய் பிரிந்து கிடந்த தமிழகத்தை ஒருமைக்குள் ஆற்றுப்படுத்த எண்ணி எழுந்த பெருமைக்குரிய காப்பியம் சிலப்பதிகாரம். சோழ மண்ணிலே தொடங்கி பாண்டி மண்ணிலே நடந்து வேழநாடாம் சேர மண்ணிலே ஒரு தமிழ் பெண்ணணங்குக்கு தெய்வ மாளிகை தந்த சிலப்பதிகாரம். புகார்காண்டம், மதுரை காண்டம், வஞ்சிக்காண்டம் முத்தளங்களில் முப்பது காதைகளாய் தவழவிட்டு இணைக்குறளாசிரியப்பா, சிந்தியல் வெண்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, கொச்சகக் கலிப்பா, வெண்பா, கலிவெண்பா எனும் பாவகைகளில் ஊர்ந்தும் உயர்ந்தும் சோர்ந்தும் சுழன்றும் கவிமழைகளால் நெய்து நெய்து பொன்பான் சுவைகளை பெய்து பெய்து வார்த்தெடுக்கப்பட்ட வெண்பட்டு மாளிகை சிலப்பதிகாரம். கண்ணகியின் மண்மகளறிந்திராத வண்ணச்சீரடிகளை வருடிக் கொண்டிருந்த சிலம்பின் அதிகாரத்தால் அறச்சீற்றத்தால் சிதைந்து சீரழிந்த அரியணையை, மணிமுடியை, வெண்கொற்ற குடையை, வெற்றி முழங்கும் வாள், வேல், ஈட்டி, எரி ஆயுதங்களை வாட்டி வதைத்தடித்த வண்டமிழ் செல்வியாம் பெண்ணின் பெருமை பேச வந்த பண்ணிசை காவியம் சிலப்பதிகாரம். பூம்புகார் என்னும் எழில் நகர் வீதியில் மாம்புகழ் படைத்த எழுநிலை மாளிகையின் நடுநிலையாய் நான்காம் நிலையில் அந்த நாயகியின் மனையறம் தொடங்கியதாம். வேந்தற்கு நிகரான பேரமற் செல்வனும் செல்வியும் ஊழ்வினை துரத்த வாழ்தல் வேண்டி பாழ்வினை உறுத்த காத்திருந்த மதுரையம்பதிக்குள் நுழையும் போதே கொற்றவன் கோட்டை சுவர்களில் பறந்து கொண்டிருந்த கயற்கொடிகள் எல்லாம் கைகளை அசைத்து, வராதீர் மக்களே, வஞ்சனை உங்களை வளைக்க காத்திருக்கிறது என்று நெஞ்சம் குமுற குலுங்கி நின்றனவாம். வைகை தாயோ வாழ்த்திட வாழ்ந்திட வந்த மக்கள் வீழ்ச்சிகள் உங்களுக்காய் காத்து கிடக்கிறதென்று தனக்குத்தானே அழுது நீராய் பாய்ந்து கொண்டிருந்தாளாம். அந்த அழுகை கண்ணீரை கண்ணகி கண்டுகொள்ளக்கூடாதே என்று கரையோர மரங்களெல்லாம் தம் மலர்களை தூவி அதை மறைத்து நின்றனவாம். அது மட்டுமல்ல, ஏந்திழையின் மாத்துயரை மண்ணக மடந்தை முன்னமே அறிந்ததனால் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல, புலர்ந்தும் புலராத விடிகாலை பொழுதாக, வாழ்ந்தும் வாழாத வஞ்சியால் வஞ்சியாம் கண்ணகி இனி கொஞ்சலாம் குலாவலாம் எனும் ஏக்கத்தோடு மாதரின் இல்லத்தில் தன் கணவனுக்கு உணவு படைக்க உடன்பட்ட போது, உன் வாழ்க்கை தொடங்குமென உணவு படைக்கிறாய் மகளே, ஆனால் இதுதான் நீ அவனுக்கு படைக்கும் கடைசி சோறு என்று மண்ணக மடந்தை மயக்கம் கொண்டாளா? அதனை அறியாது கண்ணகி நல்லாள் என்ன செய்கிறாள் பாருங்கள். மண்ணக மடந்தையை மயக்கொழிப்பனள் போல் தண்ணீர் தெளித்து தன் கையால் தடவி குமரி வாழையின் குருத்தகம் பிரித்தீண்டு அமுதமுண்க அடிகள் ஈண்டன. இதனை படிக்கும் போது பதைக்காதார் யாரும் உண்டோ? புகார் நகரை விட்டு மதுரை அம்பதி தொட்டு வாழ்க்கை புத்தகத்தை மறுவாசிப்பு செய்யத் தொடங்கிய கண்ணகி திசை மாறி தெருவிறங்கும் வண்ணம் அவளே அறியாவாறு இயற்கை இயற்கை சலனங்கள் சவலங்களாய் தொட்டு காட்டியது போலவே மறு பிரளயம் ஒன்றையே சந்தித்தாள். தன் ஊழ்வினை பற்றி சிந்தித்தாள். அந்த ஊழ்வினையின் உட்பக்கம் கண்டு கள்வனாய் மாண்டு போன கணவனை களங்கமற்றவனாய் மீண்டெழச் செய்ய மனந்தனில் கனலேந்தினாள், கண்களில் புனல் ஏந்தினாள். பாண்டியன் நெடுஞ்செழியனின் கோட்டை வாயிலில் நின்றாள். வாயில் காப்போனை வறுத்தெடுத்த சொல் நெருப்புகளே அவனின் கோட்டை கொத்தளங்களை, அரச பாட்டை நடைத்தடங்களை வெண்கொற்ற குடையை தகர்த்தெறிந்தது, தவிடு பொடியாக்கியது. வாயிலோயே வாயிலோயே அறிவு அரைபோகிய பொறியது நெஞ்சத்து இறைமுறை உழைத்தோன் வாயிலோயே. சொல்லா சுடு நெரு சுடு நெருப்பா சுழல் விளக்கா சூறாவளி காற்றா. அதே கோலத்தில் பாண்டி மன்னன் முன்னால் நடு நடுங்கினான் பாண்டி மன்னன். தன் மனைவி வேண்மாவின் கடைக்கண் பார்வையால் அறிவு கொண்டு எண்ணத் தவறியவன் நீதி மறந்து சுருண்டு போனான். கண்ணகியின் அனல் பார்வையால் மருண்டு போனான். தழுதழுத்த குரலில் தந்தை மகளை கேட்பது போல இளங்கோவடிகளின் வரிகளிலும் அந்த உணர்வு பொங்கி வழிகிறது. நீர்வார் கண்ணை என் முன் வந்தோய் யாரையோய் நீ வடக்கொடியோய் என தன் இதயத்தை கையில் பிடித்துக் கொண்டு தாய்க்காக எங்கும் பிள்ளையைப் போல் தடுமாறினான்.
குளிர்ந்த நீராய் அவன் கொட்டிய அந்த கெஞ்சல் வார்த்தை கண்ணகியாளின் எண்ணெய் சுடரில் விழுந்து மிகை நெருப்பாய் புகைவிட்டு எழுந்தது. அதிகம் பேசவில்லை அவள். தேரா மன்னா, இரண்டே இரண்டு சொற்கள். அவனை, அந்த பாண்டி மன்னனை அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு ஆண்டு சிறந்தவனை தூண்டி தோண்டி தோண்டி துருவி சுக்கு நூறு ஆக்கியது. அந்த வழக்குரை காதையின் முத்தாய்ப்பாக மூன்று வெண்பாக்களை முடிக்கிறார் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் யாத்தளித்த வெண்பாக்கள் மொத்தம் பதினைந்து. ஆனால் இந்த மூன்று வெண்பாக்கள் தான் முண்டாசு கவிஞன் பாரதியை நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் என்று போற்றி புகழ்ந்து பாட வைத்ததாக சொல்வார் சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள். காவி உகுநீரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவி குடிபோன அவ்வடிவும் பாவியேன் காடெல்லாம் சூழ்ந்த கருங்குழலும் கண்டஞ்சி கூடலான் கூடாயினான். மெய்யிற் படிந்த விரிந்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையைக்கோன் கண்டளவே தோற்றான் காரிகைதன் சொல் செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். மதுரையை தீக்கு இரையாக்கியதோடு முடிந்து போனது இரண்டு காண்டங்கள். புகார் காண்டமும் மதுரை காண்டமும் சிலப்பதிகாரத்தை குடிமக்கள் காப்பியமாய் துலாம்பரப்படுத்தியது போலவே புகார் காண்டத்தின் அரங்கேற்று காதை இளங்கோவடிகளை காப்பியம் யாத்த கவிஞனாக மட்டுமல்லாது ஒரு சிறந்த நாடகக் காவலனாகவும் மெய்ப்பித்தது. சிலப்பதிகாரத்தை ஒரு நாடக காப்பியமாகவும் கவின்படுத்துகிறார். இளங்கோவடிகள் ஒரு சமணத்துறவியா, முடிதுறந்து வந்த ஓர் இளவரசனா என்று எண்ணி பார்க்க வைக்கிறது, ஐயப்பாட்டை கேட்க வைக்கிறது. நாடக அரங்கின் அளவமைப்பு முதல் திரைச்சீலை, விளக்குத்தூண், ஆடும் நடனமங்கை, கற்பித்த ஆசிரியன், இசைப்பாடக ஆசிரியன் என்று அனைத்துக்குமே இலக்கணம் வகுக்கிறார். சுர அரங்கத்தின் அளவு பற்றி எழு எழுதுகிற போது எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து நாற்கோல் உயரத்து தரையிலிருந்து மேடை உயரம் ஒரு கோல் அளவென்று நூல் விடுக்கிறார். ஒரு கோல் என்பதற்கும் அளவு சொல்கிறார், இருபத்து நான்கு விரற்கடை என்று. இருபத்து நான்கு விரற்கடை என்பது இரண்டு அடி. அதன்படி எழுகோல் அகலம் பதினான்கு அடி அகலம், எண்கோல் நீளம் பதினாறு அடி நீளம், நாற்கோல் உயரம் கீழ்த்தளத்திற்கும் மேல் விட்டத்திற்கும் இடையேயான உயரம் எட்டடி, பூமியிலிருந்து மேடை உயரம் ஒரு கோல் அளவு இரண்டடி உயரம். திரைச்சீலை பற்றி எழுதுகிறார். ஒரு புறமாக வந்து போகிற ஒருமுக எழினி, இருபுறத்திலிருந்தும் வந்து பொருந்துகிற பொறுமுக எழினி, மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் இறங்கி ஏறுகிற கரந்து வரல் எழினி. இது அரங்கின் அமைப்பு மட்டுமே. அதன்பின் ஆடலாசிரியன், இசையாசிரியன், பாடலாசிரியன், தன்னுமையாசிரியன், குழலாசிரியன், யாழாசிரியன் என்று அனைவருக்குமே அனைத்துக்குமே இலக்கணம் வகுத்தார். தம்மை ஒரு நாடக ஆசிரியனாய் நாட்டுவித்தார். தாம் யாத்த காப்பியம் நாடக காப்பியம் என்பதை காட்டுவித்தார். ஆனால் இதனால் மட்டுமே அல்ல இது நாடக காப்பியம், இன்னும் இன்னும் என்று எழில்படுத்துகிறார் சிலம்பு செல்வர் ம பொ சி அவர்கள். பூம்புகார் நகரத்தின் செல்வ வளங்களை எல்லாம், மண் வளங்களை எல்லாம், மக்கள் வளங்களை, வணிகப் பெருஞ்செல்வங்களை, அல்லங்காடிகளை, நாளங்காடிகளை, கடல் கடந்து வந்து போன வணிகப் பெருமக்களை எல்லாம் நிறை நிரல் நிறைப்படுத்தி அடுக்கி காட்டியதால், நாட்டையே தம் அகத்துக்குள் கொண்டு வந்து இருத்தி காட்டியதால் நாடு கூட்டல் அகம் நாடகம் என்று புது விளக்கம் தருவார் ம பொ சி அவர்கள். சிலம்பில் செப்பிய அந்தண பாத்திர படைப்புகள் நான்கு பேர். தேவந்தி, கோசிகமாணி என்கிற கௌசிகன், மாங்காட்டு மறையவன், மாடல மறையோன். இந்த நான்கு பாத்திரங்களையும் இளங்கோவடிகள் பயன்படுத்துகிற முறை பிற்காலத்து வருணாசிரம தர்மத்திலிருந்து மாறுபட்டு நிற்கும் ஒன்று. அந்தண தேவந்தி வணிக மகளான கண்ணகியின் தோழியாக மட்டுமல்ல, வஞ்சி நகரில் அமைந்த கண்ணகி கோயில் பூசாரியாகவும் இருந்து அந்த கற்புடை தெய்வத்தை வழிபடுகின்றாள். மாங்காட்டு மறையவன் வழிப்போக்கனாக வருபவன். கோசிகமாணி என்னும் கௌசிகன் நடனக்கணிகையான மாதவியின் இல்லத்தில் கோவலனின் தோழனாக இருந்து மாதவி தந்தனுப்பிய கடிதம் தாங்கியாக தூதுவனாக வந்து போகிறான். மாடலமறையோன் என்கிற அந்தணன் மட்டும் வஞ்சிக்கால காண்டத்திலும் வந்து இறுதி வரை நின்று கோவலனால் அவன் கால் தொட்டு வணங்கும் உயர்ந்தவனாக காட்டப்படுகிறான்.
ஆம், வஞ்சிக்காண்டம் தமிழக வரலாற்றின் திசை திருப்பம். ஆகவே இளங்கோவடிகளால் எழுதப்பட்ட எழுச்சி ஏடுகள் தமிழகத்தில் ஒற்றுமைக்கு கட்டியம் கூற அடிக்கல் நாட்டிய படிக்கற்கள். கலைஞர் கருணாநிதி அவர்களின் கவிதை வரிகளிலே சொன்னார், காவிரி தந்த தமிழகத்து புதுமணலே களவமைத்து சேர சோழ பாண்டிய மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலத்தில் புலி வில் மீன் கொடிகள் என்பது தமிழகத்தின் தகுமான சின்னங்களா அவமான சின்னங்களா என்கிற ஐயப்பாட்டை அவருக்கு ஏற்படுத்தி இருக்க வேண்டும். முன் நிலங்களாய் பிரிந்து கிடந்த தமிழகத்தை ஒரே நிலமாக்கும் நோக்கில்தான் புகார், மதுரை, வஞ்சி என மூன்று காண்டங்களை முத்தாய்ப்பாய் கூறி தமிழ்நாட்டுக்கு, இனத்துக்கு, மொழிக்கு என்று ஒற்றுமை வித்திடுகிறார். சேரன் செங்குட்டுவனை இமயமுறை சென்று கொடி நாட்டி வைத்து கனக விசையர்கள் என்கிற ஆரியர்களின் தலையில் கல்லேற்ற வைத்து தமிழகத்தின் புக புறப்பகை யார் என்று அடையாளம் காட்டுகிறார். அது மட்டுமல்ல, புறப்பகையாய் புறப்பட்டவர்கள் அகப்பகையாய் உருவெடுத்ததையும் உருவாக்கியதையும் தடம் போட்டு காட்டி தமிழ்நாடு என்னும் ஒன்றுபட்ட தேரை வடம் பிடித்து காட்டுகிறார். உலக அரங்கில் தமிழும் தமிழ் இனமும் தமிழ்நாடும் உயர்வு பெற்று நின்றது மொழியால், பண்பாட்டால், மானுடம் பாடும் மாண்புகளால், ஏற்றத்தாழ்வில்லா சாதிகளற்ற சமத்துவத்தால். ஆனால் அவற்றையெல்லாம் இழந்து தரைமட்டமானது மதத்தால், மதம் கற்பித்த கடவுட்கோட்பாடுகளால், வருணாசிரம தர்மம் என்ற சனாதனத்தால் என்பதை அன்றே கோடு போட்டு காட்டியிருக்கிறார். எந்த ஆரியர்களின் தலையில் கண்ணகி தெய்வத்திற்கான படிமக்கல்லை ஏற்றிக் கொண்டு வந்தாரோ அதே ஆரியத்திற்கு வேள்வி என்ற பெயரில் மதம் என்கின்ற மாச்சரியத்தில் மாடலமறையோன் என்கிற ஆரியனின் முன்பு மண்டியிட்டு தலைதாழ்ந்தான் சேரன் செங்குட்டுவன் என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறார். இன்றும் அதுதானே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முறையான அரசியலில் முட்டுக் கொடுத்திருக்க முடியாமல் கடவுள், மதம், சாதி, மனு தர்மம், சனாதனம் என்கிற பெயரில் கோபுரத்தின் மேல் நின்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக பொதுமறை தந்த திருவள்ளுவரை காவியடித்து களங்கப்படுத்திக் கொண்டு ஆலவட்டம் சுற்றுகிறார்கள். தமிழ் மகனே, உன்முன் ஒரு கேள்வி. உரிமை மறந்தோம், உடமை இழந்தோம், சிறுமை அணிந்தும் சிரித்தோம். அறிவாய், புழுவும் உயிர்த்தெழ போராடும் என்றோ, புழுவும் உயிர்த்தெழ போராடும் என்றோ எழுவது நீ எப்போது சொல் என்று கேட்டு பாவலரேறு திருச்சித்திரனார் அவர்களின் பாடல் வரிகளோடு என் உரையை நிறைவு செய்ய விளைகிறேன். ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை, அவன் நெஞ்சில் அற்றை தமிழ் மொழி நிலவும் வரை, எற்றைக்கும் எந்நிலத்தும் எந்த தன்மையிலும் அவன் மற்ற இனத்தானுக்கு மண்டியிடான். அப்படி மண்டியிட்டால் அவனை பெற்றவள் மேலையம் அவன் பிறப்பின் மீது சந்தேகம் என கற்றவர்க்கும் மற்றவர்க்கும் சாற்று. கரம் குவிக்கிறேன், விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருமையான வடிவையா.
கவி.